எப்படி இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை நீங்க வந்து கொடுத்தீங்க? ஆமா, babri masjid அங்க இருக்கக்கூடிய கோவிலை இடிச்சிட்டு கட்டப்பட்டது தானே. ஒரு மசூதியை இடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஆதரவா தீர்ப்பு வந்துருச்சு, இனிமே எவ்வளவு மசூதியை வேணா இடிச்சு தரமட்டமாக்கலாம் அப்படிங்கறதான அர்த்தம். பக்ரீத்னா ஒரு குல்லாவை மாட்டிக்கிட்டு முஸ்லிம்களோட போட்டோ ஷூட் நடத்துறாரு பிரதமர் மோடி. ஆனா நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை ஒடுக்குறீங்க. கிறிஸ்துமஸ்னு வந்தா உடனே போப்ப போய் கட்டி பிடிச்சுக்கிறாரு மோடி. ஆனா மணிப்பூர்ல அவ்வளவு கிறிஸ்துவ தேவாலயங்களை இடிச்சு தரமட்டமாக்குனீங்க. மோடி செய்யக்கூடிய அடையாள அரசியலுக்கும் நீங்க செய்யக்கூடிய அடையாள அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? பஞ்சாப்ல விவசாயிகள் போராட்டம் பண்ணா உடனே அவன் காலிஸ்தானி, பெஹல்காம்ல யாராவது கேள்வி கேட்டா உடனே நீ பாகிஸ்தானி, மணிப்பூர்ல எவனாவது கேள்வி கேட்டா உடனே நீ வந்து சைனாவுடைய உளவாளி, உத்தரகாண்ட்ல எவனாவது கேள்வி கேட்டா உடனே நீ நேபாளோடைய கைக்கூலி, வெஸ்ட் பெங்கால்ல எவனாவது ஒரு கேள்வி கேட்டா நீ உடனே பங்களாதேஷி. நான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தானே, நான் லீடர் ஆஃப் அப்போசிஷனா, என்ன ஏன் இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற வேண்டியவங்களே இந்த சங்க பரிவார அஜெண்டாவுக்காக கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய பிரின்சிபல்ஸ சிதைச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவும் செஞ்சுட்டு வை கான்ஸ்டிடியூஷன் மேட்டர்ஸ் அப்படின்னு இந்த ஆள் ஒரு புத்தகம் எழுதுறான். சந்திரசூட் போன்ற நீதிபதிகள் நீதித்துறைக்கே ஒரு அசிங்கம், ஒரு அவமானம். வணக்கம் நேயர்களே, இது SHARMILA TALKIES. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ஃபார்மர் சுப்ரீம் கோர்ட்டுடைய chief justice of India D Y Chandrachud பல்வேறு காலகட்டங்கள்ல இவரை பற்றி பல்வேறு சர்ச்சைகள் வந்திருக்கு. இன்னைக்கு மீண்டும் நியூஸ்ல வந்து ரொம்ப வைரலா இருக்கக்கூடியது dy Chandrachud அவர்கள் கொடுத்த இரண்டு இன்டர்வியூஸ் தான். அதுல வெளிப்படையா தான் ஒரு சங்கி அப்படிங்கிறத எந்த அளவுக்கு அவர் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கறதான் இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கு. சந்திரசூட் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக பதவி ஏற்கும் பொழுது நிறைய இடதுசாரிகளை வந்து அவரை வாழ்த்துனாங்க, அவரை வரவேற்றாங்க. ஏன்னா ரொம்ப லிபரல் ஜட்ஜ் அப்படிங்கிற ஒரு தனக்கான ஒரு இமேஜை வந்து அவர் காலங்காலமாக கிரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா அந்த நேரத்துல இவர் எவ்வளவு டேஞ்சரஸ் மேனா இருப்பாரு அப்படிங்கறத அவங்க கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவருடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா டென்யூர்ல பாத்தீங்கன்னா பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுல குறிப்பாக சங்க பரிவாருடைய லாங் டேர்ம் அஜெண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு முக்கியமான வழக்குகள்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்தது. ஒண்ணு abrogation of article three seventy, இன்னொன்னு அயோத்தியாவுடைய babri masjid இடிப்பு. இந்த ரெண்டு முக்கியமான தீர்ப்புகளை ஒட்டி பல விஷயங்களை வந்து அவர் வந்து தன்னுடைய இன்டர்வியூல பதிவு பண்ணியிருக்கிறார். இரண்டு முக்கியமான இன்டர்வியூஸ். ஒண்ணு வந்து இந்தியா டுடே கான்கிளேவ்ல கொடுத்த இன்டர்வியூ. அதற்கு ஜஸ்ட் ப்ரீவியஸ் டே பாத்தீங்கன்னா நியூஸ் லாண்ட்ரியை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் ஜெயின் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளருக்கு அவர் கொடுத்த ஒரு one on one interview. First news லாண்ட்ரியில என்ன முக்கியமான விஷயங்கள் சொன்னாரு அப்படிங்கறத பார்ப்போம். நியூஸ் லாண்ட்ரியில டோட்டலாக ஸ்ரீனிவாசன் ஜெயின் போன்ற நல்ல திறமையான பத்திரிகையாளர் dy சந்திரசூட கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஃபர்ஸ்ட், அயோத்தியா வழக்கு தீர்ப்பை பற்றி அவர் கேள்வி கேட்கிறார். எப்படி இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை நீங்க வந்து கொடுத்தீங்க? நீங்களே அந்த ஜட்மெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறீங்க, அந்த மாஸ்க வந்து இந்த சங்க பரிவார கும்பல் இடிச்சு தள்ளினது தவறு, அது அகேன்ஸ்ட் the constitution, அது இல்லீகல், அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லிட்டு எப்படி அதே கூட்டத்துக்கிட்ட அந்த இடத்தை தூக்கி கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதில்கள் தான் இவர் எந்த அளவுக்கு சங்க பரிவார்ல இல்லைனாலும் சங்கிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கறத வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. முதல் விஷயம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா babri masjid அங்க இருக்கக்கூடிய கோவிலை இடிச்சிட்டு கட்டப்பட்டது தானே அப்படின்னு தீர்ப்பில் இருக்கக்கூடிய எவிடன்ஸுக்கு நேர் எதிராக ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. ஆனா அயோத்தியா வழக்குடைய அந்த ஆயிரம் பக்க ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா அதுல மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, babri masjid கட்டப்படுறதுக்கு முன்னால அங்க இருக்கக்கூடிய ஒரு கோவிலை இடிச்சு கட்டினாங்க அப்படின்னு இந்த சங்கிகள் சொன்னாங்க இல்லையா? ஆனா archaeological survey of India, archaeological department survey பண்ணி அதுல ஆராய்ச்சி பண்ணதுல என்ன கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, ஆமா அங்க ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தது, ஆனா அது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. அதே காலகட்டத்துல அது இடிக்கவும் பட்டிருக்கு. எப்படி இடிஞ்சது, எதனால இடிஞ்சது, யாராவது இடிச்சு தள்ளினாங்களா, இல்ல ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் வந்து அது இடிஞ்சு போச்சா அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கு அங்க எந்த எவிடன்ஸும் இல்ல. ஆனா அது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலத்திலேயே அழிக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு அப்புறம் பதினாறாம் நூற்றாண்டுலதான் babri masjid அங்க கட்டப்பட்டிருக்கு. அதனால நேரடியாக அதற்கு முன்னால இருந்த ஸ்ட்ரக்சரை இடிச்சிட்டு மாஸ்க் கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல, நம்பர் ஒன். அதே மாதிரி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல அங்க இருந்த ஸ்ட்ரக்சர் ஒரு கோவில் தான் அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்ல, நம்பர் டூ. அது எதனால் அழிக்கப்பட்டது அப்படிங்கறதும் தெளிவில்லை, நம்பர் த்ரீ. இந்த மூன்று விஷயங்களையும் பதிவு பண்ணிருக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய அயோத்தியா வழக்குல இருக்கக்கூடிய ஜட்மெண்ட். அப்படி இருந்தும் வெளிப்படையாக இந்த இன்டர்வியூல ஜஸ்டிஸ் சந்திரசூட் பொய் சொல்றாரு. அப்போ ஒரு கோவில இடிக்கப்பட்டு அந்த மாஸ்க் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கறத நீங்க மறுக்கிறீங்களா? எத்தனை மக்களுடைய சென்டிமெண்ட்ஸ் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டரை பார்த்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. வரலாறை ஒதுக்கி தள்ள முடியுமா? வரலாறை மறந்துட்டு நாங்க தீர்ப்பு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. எந்த வரலாறு, எந்த எவிடன்ஸும் இல்லாம வெறும் இந்த சங்கிகளால் கட்டமைக்கப்பட்ட பொய் வரலாற இன்னைக்கு வரலாறுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி இந்த ஆளு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்.
அப்போ எவிடன்ஸ பேஸ் பண்ணி தீர்ப்பை கொடுக்காம ஒரு மெஜாரிட்டி குரூப் என்ன விருப்பப்படுதோ, அவங்க என்ன சென்டிமெண்ட்டை வச்சிருக்கிறாங்களோ அந்த சென்டிமெண்ட்டை காப்பாத்துறதுக்காக அவங்க கட்டமைச்ச பொய் வரலாறின் அடிப்படையில் இந்த மனுஷன் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இப்ப புரியுதா? ஃபைவ் மெம்பர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அந்த அயோத்தியா தீர்ப்புல எந்த ஒரு ஜட்ஜும் கையெழுத்து இடவில்லை. ஏன் கையெழுத்து போடல? ஏன்னா உங்களுக்கே தெரியுது, உங்க மனசே உறுத்துது. எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாத ஒரு வழக்கில் இந்த சங் பரிவார் அஜெண்டாவை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சங்கியாக செயல்பட்டு நீங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறீங்க. அவர்கள் செய்த அவர்கள் செய்த ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் வரலாற்று பிழையை நியாயப்படுத்திருக்கீங்க. இடிச்சது தவறு, ஆனா இடிச்சவங்களுக்கே நில சொந்தம் அப்படிங்கிற ஒரு அயோக்கியத்தனமான தீர்ப்பை நீங்க கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கு அந்த நெறியாளர் அதை சுட்டி காட்டினப்ப இவர் முகத்துல ஈ ஆடல. இதற்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்றதுன்னே தெரியல. இதை விட இன்னும் முக்கியமான, இன்னும் பல மடங்கு டேஞ்சரஸான ஒரு விஷயத்தை இதே சந்திரசூட் பண்ணியிருக்காரு. அது என்ன தெரியுமா? பிளேசஸ் ஆஃப் ஸ்பெஷல் வர்ஷிப் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த பாபரி மஸ்ஜித் வழக்கு வந்தவுடனே சங்கிகள் இதே மாதிரி நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மசூதிகளையும் டார்கெட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கு ஆட்சி காலத்துல காங்கிரஸ் இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு எங்கெங்க எந்தெந்த ரிலீஜியஸ் ஸ்ட்ரக்சர் அங்கங்க இருக்கோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும், அதுல எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது, பாப்ரி மஸ்ஜிதை தவிர மற்றது எல்லாத்தையுமே அதே ஸ்டேட்டஸ் குவோ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதே சந்திரசூட் அந்த தீர்ப்புக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான விஷயத்தை பண்ணியிருக்கிறார். பாப்ரி மஸ்ஜிதை தொடர்ந்து ஞானவாபி மாஸ்க்கு கீழையும் இதே மாதிரி ஒரு கோவில இடிச்சுதான் ஞானவாபி மாஸ்க் கட்டியிருக்காங்கன்னு கிட்டத்தட்ட பதினேழு பிஎல்ஐஸ வந்து கொண்டு போய் கோர்ட்ல ஃபைல் பண்றாங்க இந்த சங்க பரிவார் கும்பல். அப்ப அவர் என்ன சொல்றாரு, உண்மையிலேயே அந்த ஞானவாபி மாஸ்க்கு கீழே கோவில் இருந்ததா அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணி ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ரூலை பாஸ் பண்றாரு. அப்ப கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது லீகல் ஃப்ரெட்டர்னிட்டில இருந்தே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் எல்லா ஸ்ட்ரக்சரும் அப்படியே தான் இருக்கணும், அதோட ஸ்டேட்டஸ் குவோவை மாத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத இந்த ஒரு டைரக்ஷனை நீங்க கொடுக்குறீங்க? இப்ப அங்க கீழே இந்து கோவில் இருந்ததா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சு இல்ல அதை கண்டுபிடிச்சு எதை மாற்றி அமைக்க போறீங்க? மாற்றி அமைக்கக்கூடிய உரிமை இல்லாத பொழுது எதற்கு தேவையில்லாமல் இந்த ஆராய்ச்சியை செஞ்சு இரு சமூகத்திடையே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்க. அதே கேள்வி அந்த நெறியாளன் இன்னைக்கு கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்றாரு. காலங்காலமாக ஞானவாபி மாஸ்க்கு பேஸ்மெண்ட்ல இந்துக்கள் பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு, அத முஸ்லிம் தரப்பே ஏத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு.
அந்த மாஸ்குடைய ட்ரஸ்டும் சரி, அந்த முஸ்லிம் போர்டும் சரி, காலங்காலமாக இதை டினை பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் அந்த மாஸ்குடைய பேஸ்மெண்ட்ல இப்படி இந்துக்கள் பூஜை பண்ணதா வரலாறே கிடையாது. இது தவறான ஒரு செய்தி சங்க பரிவார் கும்பலால் பரப்பப்படுகிறது அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை நம்பிக்கையா வச்சு, அதை அடிப்படையா வச்சுதான் நான் இப்படி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தேன். இதுல ஆராய்ச்சி பண்றதுல என்ன தவறு அப்படின்னு கேக்குறேன். இன்னைக்கு ஞானவாபி மாஸ்க மட்டுமா டார்கெட் பண்ணிருக்கிறாங்க? இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இப்படி பழமையான மாஸ்க் எங்கெல்லாம் இருக்கோ ஒவ்வொன்னா டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஞானவாபிய பேசுறாங்க, மதுராவை பேசுறாங்க. இப்ப சமீபத்துல ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன தெரியுமா பேசினாரு? எந்தெந்த மாஸ்க்கு அடியில கோவில் இருக்கு அப்படிங்கிற ஆராய்ச்சியை நாங்க பண்ண மாட்டோம், ஆனா யாராவது அதை எதிர்த்து போராடினா அவங்களுக்கு ஆதரவாக சங் பரிவார்ல இருந்து எங்க கார் சேவக்ஸ் அனுப்புவோம் அப்படின்னு பேசினாரு. அப்ப அதற்கு என்ன அர்த்தம்? ஒரு மசூதியை இடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஆதரவா தீர்ப்பு வந்துருச்சு, இனிமே எவ்வளவு மசூதியை வேணா இடிச்சு தரமட்டமாக்கலாம் அப்படிங்கறதான அர்த்தம். இந்தியா கான்கிளேவ்ல ராஜ்தீப் சர்தேசாய் இதே கேள்வியை கேட்கிறார். ஆர்டிகல் த்ரீ செவன்டில இதே மாதிரி அரசுக்கு ஆதரவாக நீங்க ஒரு தீர்ப்பு வழங்குனீங்க, எத்தனையோ காஷ்மீரி முஸ்லிம்ஸ தூக்கி சிறையில வச்சு பெயில் கொடுக்காம அலக்கழிச்சீங்க. babri masjid வழக்குலயும் இதே மாதிரி இடிச்சவங்களுக்கே நான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தீங்களே, இது மூலமாக ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவுக்கு நீங்க மறைமுகமா ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னு நாங்க எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு இவர் பதில் சொல்றாரு, அரசாங்கத்துக்கு எதிரான பல வழக்குகள்ல கூட நான் தீர்ப்பு கொடுத்திருக்கேன்னு, அதெல்லாம் நீங்க ஏன் பேச மாட்டீங்க? உதாரணத்துக்கு தேர்தல் பத்திரங்கள்ல பாருங்க, அரசாங்கத்துக்கு எதிராக இது அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லி அதை நாங்க கேன்சல் பண்ணுமே அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமா பதில் சொல்லி எஸ்கேப் பண்ண முயற்சி பண்றாரு. ஆனா தேர்தல் பத்திரங்கள் வழக்குல இவங்க என்ன சொன்னாங்க? தேர்தல் பத்திரங்கள் அன்கான்ஸ்டிடியூஷனல், அதை பேன் பண்ணணும், இனிமேல் அந்த மாதிரி வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா இதுவரைக்கும் தேர்தல் பத்திரம் மூலமாக லட்சக்கணக்குல கோடி கணக்குல வசூல் பண்ண அந்த பணத்தை மறுபடியும் அரசாங்க கஜானாவுக்கு திரும்பி அனுப்பணும்னு சொன்னாங்களா? அப்போ அது போன்ற தீர்ப்புலயும் ரொம்ப செலக்டிவா அரசாங்கத்துக்கு ஆதரவா தானே செயல்பட்டு இருக்காங்க. உமர் காலித் வழக்க பத்தி ராஜ்தீப் சர்தேசாய் கேக்குறாரு, ஒவ்வொரு தடவை பெயில் வேணும் அப்படிங்கும் பொழுதும் உமர் காலிதோட வழக்கு பேலா திரிவேதிங்கிற ஜட்ஜு கிட்ட மட்டும் போகுதே, தொடர்ந்து அவருக்கு பெயில் மறுக்கப்படுதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அதற்கு நேரடியாக பதில் சொல்ல முடியல சந்திரசூட்னால. நான் என்னோட சர்வீஸ்ல இருபத்தி ஓராயிரம் பேருக்கு பெயில் கொடுத்திருக்கேன் அப்படின்னு மழுப்புறாரு. நீங்க இருபத்தோராயிரம் பேருக்கு பெயில் கொடுத்தீங்களா இல்லையாங்கிறது இல்ல கேள்வி. உமர் காலிதுக்கு ஏன் பெயில் கொடுக்காம அலக்கழிச்சீங்க? பீமா கோரேகான் வழக்குல அத்தனை பேருக்கும் பெயில் கொடுக்காம ஏன் அலக்கழிச்சீங்க அப்படிங்கறதுதான் கேள்வி. ஆனா அதற்கு அவரால் சரியான பதில சொல்ல முடியல. இதெல்லாத்தையும் தாண்டி ராஜ்தீப் சர்தேசாய் இன்னொரு கேள்வி கேட்கிறார். நீங்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கும் பொழுதே உங்க வீட்டுல நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு மோடிக்கு அழைப்பு கொடுத்தீங்களே, அந்த போட்டோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சே, ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நீங்க இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த மனுஷன் எவ்வளவு அழகா அதை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாரு தெரியுமா? நான் ஒரு பிராக்டிசிங் ஹிந்து. எங்க அம்மா இறந்து போனோன்னு கூட யூபியோட சிஎம் அவரோட மனைவியோட சேர்ந்து அதுக்கு வந்து என்கிட்ட துக்கம் விசாரிச்சுட்டு போனாங்க. நான் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறதுக்காக மோடி என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா? எங்க வீட்டுல ஒரு கல்யாண காட்சி நடந்ததுன்னா நான் மோடியை இன்வைட் பண்ண மாட்டேனா? இத வச்சு நான் ஏன் ஒரு சார்பு நிலை எடுக்கிறேன் அப்படின்னு நீங்க பேசுறீங்க? நான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தானே, நான் லீடர் ஆஃப் அப்போசிஷனா, என்ன ஏன் இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. இங்க கேள்வி நீங்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா இல்ல லீடர் ஆஃப் அப்போசிஷனா அப்படிங்கிறது இல்ல. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பதவி லீடர் ஆஃப் அப்போசிஷனை விட ஒரு படி மேல. நீங்க வீற்றிருக்கக்கூடிய பதவிக்கு நீங்க நேர்மையாக இருக்கணும். எந்தவித அரசியல் சார்பு நிலையும் நீங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கறதுதான் மக்கள் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷன்ல உட்கார்ந்துகிட்டு நாட்டுடைய பிரதமரை உங்க வீட்டுக்கு நீங்க இன்வைட் பண்றீங்க. சூட்டோட சூடா அதே வேகத்துல நான் கடவுளை வேண்டிக்கிட்டு தான் அயோத்தியாவுக்கு தீர்ப்பு எழுதினேன் அப்படின்னு நீங்க வெளிப்படையா ஒத்துக்கிறீங்க அப்படின்னா மக்களுக்கு என்ன செய்தியை நீங்க கடத்த முயற்சி பண்றீங்க? நீங்க உண்மையிலேயே நடுநிலையாளர்னா, நீங்க வகிக்கக்கூடிய பதவிக்கு நேர்மையாளர்னா மோடி மட்டும் ஏன் சார் இன்வைட் பண்றீங்க? ராகுல் காந்தி உங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணிருக்க வேண்டியதுதானே? அப்ப இதுல இருந்து உங்க சார்பு நிலை என்ன அப்படிங்கறது ரொம்ப தெளிவா தெரியுது இல்ல? இத பூசி முழுகிறதுக்கு நான் ஒவ்வொரு தடவை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போதும் நான் ஜெயின் கிடையாது, ஆனா நான் ஜெயின் மந்திரத்தை சொல்லுவேன், நான் மாஸ்குக்கும் போயிருக்கேன், நான் சர்ச்சுக்கும் போயிருக்கேன். இந்த அடையாள அரசியல தானே இந்த சங்கி கூட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பக்ரீத்னா ஒரு குல்லாவை மாட்டிக்கிட்டு முஸ்லிம்களோட போட்டோ ஷூட் நடத்துறாரு பிரதமர் மோடி. ஆனா நாட்டுல இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை ஒடுக்குறீங்க. கிறிஸ்துமஸ்னு வந்தா உடனே போப்ப போய் கட்டி பிடிச்சுக்கிறாரு மோடி. ஆனா மணிப்பூர்ல அவ்வளவு கிறிஸ்துவ தேவாலயங்களை இடிச்சு தரமட்டமாக்குனீங்க. மோடி செய்யக்கூடிய அடையாள அரசியலுக்கும் நீங்க செய்யக்கூடிய அடையாள அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இதத்தான் சொன்னோம், சங்கத்துல சேராமலேயே இந்த ஆளு சீஃப் ஜஸ்டிஸா இருக்கும் பொழுது சங்கி வேலையை சிறப்பா செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு. இந்த சங் பரிவார் கூட்டம் இவங்களை எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் உடனே அர்பன் நாக்சல் தேச துரோகி அப்படின்னு பட்டம் கட்டுறாங்கல்ல. உண்மையிலே சந்திரசூட் போன்ற நபர்கள் தான் ரொம்ப டேஞ்சரஸ். இவர்கள் தான் உண்மையான தேச துரோகிகள். இது போன்ற தேச துரோகிகள் ஜுடிஷியரியில பல இடத்துல இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சங்கு பரிவாருக்கு ஆதரவாக பல தீர்ப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
சங்க பரிவாரோடைய அஜெண்டா, ஆர் எஸ் எஸ் அஜெண்டால இரண்டு முக்கியமான விஷயங்களுக்கு எவ்வளவு ஆதரவா இவர் செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறது இவர் ஒரு இன்டர்வியூல இருந்து வெளிப்படையா தெரியுது. ஒண்ணு abrogation of article three seventy, இன்னொன்னு அயோத்தியால ராமர் கோவில் கட்டுறது. அதனாலதான் கோவிலுடைய இனாகிரேஷன்லயே பிரதமர் நரேந்திர மோடி ஜுடிஷியரிக்கு thanks சொல்றாரு. நீங்க தீர்ப்பு கொடுக்கலன்னா எங்களால இங்க கோவில் கட்டியிருக்க முடியாது அப்படின்னு. இந்த இன்டர்வியூல சந்திரசூட் நியாயப்படுத்துறாரு தன்னுடைய ஜட்மெண்ட்டை. அதான் இஸ்லாமியர்களுக்கு மாஸ்க் கட்டிக்கிறதுக்காக அஞ்சு ஏக்கர் நிலம் நாங்க கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு உண்மை என்ன தெரியுமா? தீர்ப்பு வந்து இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சுல, இன்னமும் அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துல மாஸ்க் கட்டுறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அயோத்தியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி என்ஓசிஸ் மறுக்குது, பில்டிங் பிளான ரிஜெக்ட் பண்ணுது. இன்னமும் அங்க அவங்கள மாஸ்க் கட்ட விடாம தடுத்துக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம். சங்க பரிவார் அஜெண்டாவுக்கு சந்திரசூட் போன்றவர்கள் எப்படி எல்லாம் துணை போயிருக்காங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இதனாலதான் சொன்னேன், இவங்க தான் the most dangerous section of the society. கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற வேண்டியவங்களே இந்த சங்க பரிவார் அஜெண்டாவுக்காக கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய பிரின்சிபல்ஸ சிதைச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவும் செஞ்சுட்டு வை கான்ஸ்டிடியூஷன் மேட்டர்ஸ் அப்படின்னு இந்த ஆள் ஒரு புத்தகம் எழுதுறான். இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்காக இல்ல ஏதாவது ஒரு பொம்பளை கிட்ட மாத்திக்கிட்டு நாட்டுடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் விக்கிறாங்கல்ல, தேச துரோகிகள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கள கூட ஒரு சில நேரங்கள்ல போய் தொலையுது போ அப்படின்னு மன்னிச்சு விட்டுறலாம். ஏதோ அவன் சபலத்தை பயன்படுத்திக்கிட்டு அவனை தேச துரோகியா மாத்திட்டாங்க, இல்ல அவன் வறுமையை பயன்படுத்திக்கிட்டு அவனை தேச துரோகியா மாத்திட்டாங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி அதுல இருக்கக்கூடிய அதோடைய ஆன்மாவை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய பதவியில வந்து உட்கார்ந்துகிட்டு அதே அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைக்கிறாங்க பாருங்க. கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்ற வேண்டியவங்களே கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக நடக்கும்போது அவங்க தான் the most dangerous people in this world. Media என்னைக்கோ விலை போயிடுச்சு, பார்லிமெண்டேரியன்ஸ் மாறி மாறி விலை போயிட்டு இருக்காங்க. பியூரோக்ரஸியை பத்தி சொல்லவே வேண்டாம். நாட்டுடைய கடைசி ஹோப்பா இருந்தது ஜுடிஷியரி. ஆனா அந்த ஜுடிஷியரி இன்னைக்கு எந்த அளவுக்கு செல்லரிச்சு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு சந்திரசூட் போன்றவர்கள் உதாரணம். இன்னைக்கு அரசை எடுத்துட்டு கேள்வி எவன் கேட்டாலும் அவன் அர்பன் நாக்சல், ஆன்டி நேஷனல், தேச துரோகி அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொன்னுடுவாங்க, இல்லைன்னா தூக்கி உள்ள வைப்பாங்க. ஒண்ணு உமர் காலிதுக்கு நடந்தது நமக்கு நடக்கும், இல்லைன்னா கௌரி லங்கேஷ்க்கு நடந்தது நமக்கு நடக்கும்.
இன்னைக்கு லடாக்ல சோனம் வாங்சுக்கா அப்படித்தானே டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. பஞ்சாப்ல விவசாயிகள் போராட்டம் பண்ணா உடனே அவன் காலிஸ்தானி. பெஹல்காம்ல யாராவது கேள்வி கேட்டா உடனே நீ பாகிஸ்தானி. மணிப்பூர்ல எவனாவது கேள்வி கேட்டா உடனே நீ வந்து சைனாவுடைய உளவாளி. உத்தரகாண்ட்ல எவனாவது கேள்வி கேட்டா உடனே நீ நேபாளோடைய கைக்கூலி. வெஸ்ட் பெங்கால்ல எவனாவது ஒரு கேள்வி கேட்டா நீ உடனே பங்களாதேஷி. இப்படி எல்லாருக்கும் தேச துரோகிங்கிற ஸ்டிக்கர் ஓட்டுறதுலதான் இந்த அரசாங்கம் மும்முரம் காட்டுது. ஆனா அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும்னு அவங்க முயற்சி பண்றதே இல்ல. உண்மையிலேயே ஸ்ரீனிவாசன் ஜெயின், ராஜ்தீப் சர்தேசாய் போன்ற ரிப்போர்ட்டர்ஸை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும். ஏன்னா உண்மையான தேச துரோகிகள் யாரு அப்படிங்கறத அப்பப்போ வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சில நேர்மையான ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறதுனாலதான் இந்த ஜனநாயகம் இன்னும் கொஞ்சம் உயிர் வாழ்ந்துட்டு. Chandrachud is just the tip of the iceberg. Judiciary எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு சந்திரசூட் ஒரு உதாரணம். இது போன்ற பல நீதிபதிகள் இருக்காங்க. பல காலகட்டங்கள்ல இவங்க தீர்ப்பை நாம விமர்சிச்சிருக்கோம். ஆனா இன்னமும் அவங்க நீதிபதியா இருக்கிறதுனால வெளிப்படையா அவங்க பேரை எடுக்க முடியல. ஏன்னா அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டா மாறிடும். ஆனா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எந்தெந்த ஜட்ஜுக்கு மண்டை மேல கொண்டை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு சந்திரசூடோட கொண்டை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதே சந்திரசூடு தான் நீதி தேவதை கண்ணுல கட்டியிருக்கு இல்லையா அந்த கருப்பு ஸ்கார்ஃப், அதை கழட்டணும்னு சொன்னவர். அப்ப அவரை பெரிய புரட்சியாளர் அப்படின்னு சொன்னாங்க. நீதி தேவதை கண் எதற்காக கட்டப்பட்டிருக்குன்னா, நீதி பரிபாலனம் செய்யும் பொழுது ஏழையா பணக்காரனா, நல்லவனா கெட்டவனா, உயர் சாதிக்காரனா இல்ல சமூக ரீதியாக பொருளாதார ரீதியா பின்தங்கிய சமூகத்திலிருந்து வந்தவனா, இப்படி எதையும் பாரபட்சம் பார்க்காம எவிடன்ஸ் அடிப்படையில நேர்மையா நியாயமா எந்த வயசும் இல்லாம தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனா இப்ப புரியுது சந்திரசூட் ஏன் அந்த ஸ்கார்ஃப் கட்டினாருன்னு. சந்திரசூட் போன்ற நீதிபதிகள் நீதித்துறைக்கே ஒரு அசிங்கம், ஒரு அவமானம்.